வணக்கம் பாலமுருகன். ரெண்டு நாளா திருச்சி சூர்யாவுக்கும் சாட்டை மாமா பயலுக்கு இருக்கக்கூடிய ஆடியோ பிரச்சனை பெரிய அளவுக்கு வைரலா மாறி இருந்துச்சு. இதுல சாட்டை மாமா பைய அதுக்கு பதில் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பேசியிருந்தான். அது மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு.
நான் வந்து திருச்சி சூர்யா சிவா பொண்டாட்டிட்ட பேசி அந்த ஆடியோ வெளி வந்திருந்தா நான் பயப்படலாம். நான் திருச்சி சூர்யா சிவா கிட்ட தானே பேசுறேன், அவர் பொண்டாட்டிட்ட ஒன்றும் பேச இல்லையே. அது ஒரு மாதிரி ஒரு ஆடியோ வந்திருக்கு அப்படின்னா என்னப்பா சாட்டை துரைமுருகன் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்ல வந்து கனிமொழியும் ஆராசாவும் பேசின ஆடியோவா?
அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, திருச்சி சூர்யா கிட்ட தானே நான் பேசினேன், சூர்யாவோடைய பொண்டாட்டிக்கிட்டே நான் பேசினேன், அதுக்கு எதுக்காக நான் பயப்ப நான் பயப்படணும்? அதே மாதிரி கனிமொழிக்கும் ராசா கிட்டையும் மாதிரியா நான் ஒரு பேச்சையா நான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
பர்சனல் அட்டாக்கை வந்து கேவலமா ஒவ்வொரு தடவையும் வெளிப்படுத்தக்கூடிய இந்த கேடுகெட்ட ஒரு எச்ச பொறுக்கி இந்த சாட்டை மாமாவை பேசியிருக்கக்கூடிய விஷயத்துக்கு அங்க என்னதான் நடந்திருக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம பார்க்கலாம். எப்ப பார்த்தாலும் நாங்க பிஜேபியோடைய பி டீம் அப்படின்னு எவனாவது ஒருத்தன் சொன்னானா அவனை நான் செருப்ப கழட்டி அடிப்பேன்னு சொல்லிட்டு வீர வசனம் முழங்கு முழங்குன்னு முழங்குன அயோக்கிய பைய சீமானும் அவனுடைய அல்லக்கை ஜால்ராக்கள் ஜாம்பிஸ் கூட்டத்துல இருந்து இந்த சாட்டை மாமா பைய ஒன்னா நம்பர் மாமா பைய வரைக்கும் எல்லாமே பெரிய பெரிய புனித புத்திரங்க மாதிரி நாங்கெல்லாம் பிஜேபியை கடுமையா எதிர்க்கிறோம் சொல்லி எதிர்க்கிறோம் பேர்வழின்னு சொல்லிட்டு பொதுமக்களை எவ்வளோ பெரிய கோயானா நினச்சிக்கிட்டு இவங்க ஃபுல்லா ஆடின ஆட்டம் ஃபுல்லா ரெண்டு வீடியோல அப்படியே அம்பலமாகி நிற்கக்கூடிய விஷயத்துல இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போதுதான் இவனுடைய தன்னையும் அறியாம தனக்கு பதில் சொல்வதற்குரிய வக்கு இல்லாமல் போகும்போது உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய பெண்களை இழுத்து விடக்கூடிய பார்ப்பனிய புத்திய மிக தெளிவா இந்த சாட்டை மாமா பைய செஞ்சிருக்கான். அந்த அதன் அடிப்படையில தான் நான் சூர்யா கிட்ட தான் பேசினேன், சூர்யாவுடைய பொண்டாட்டிகிட்டயா பேசினேங்கிற வார்த்தை, அதுக்கு சூர்யா கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம் சூடான விளக்கம். இன்னும் மேலும் மேலும் இவனுக்கு எவ்வளவு தூரம் கேவலமான அட்ட பாடலான வேலையை இவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலை வந்துகிட்டு வெளியில வந்திருக்கு.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நல்ல பிளேயர்ண்ணா.
இதுல முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த நாம வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய விஷயம் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் என்பது வேறு. அரசியல்ல கொள்கை சார்ந்த அணுகுமுறைகளை மட்டும்தான் நாம பேசிக்கிறோம். சித்தாந்த ரீதியா எதிர்முனை கருத்துக்கள் வந்தா அதற்கு பதில் சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லி அரசியல்ல எது ஜனநாயகத்துவம் எது பாசிசம், இந்த ரெண்டு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. அதுல பாதி பேர் வந்து ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்வாங்க, மீதி பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, பாசிசத்துக்கு ஆதரவா இருக்கும் போது அந்த ஒரு விஷயத்தை தான் கருதுகோளா நம்ம இது பண்ணுவோம். இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் யாரெல்லாம் ஜனநாயகத்துக்கு விரோதிகளாக இருக்கிறார்களோ அவர்கள்ட்ட கருத்து இல்லாத போது அவர்கள் உடனடியாக கையில் எடுக்கக்கூடிய விஷயம் பெண்கள் பெண்களை வந்துட்டு இழிவுபடுத்தக்கூடிய வேலையை செய்வாங்க. அந்த வேலையை மிக தெளிவா கடந்த பதினான்கு ஆண்டு காலமாக இந்த சாட்ட மாமா பயிலும் இந்த சீமான் சொல்லக்கூடிய எச்ச பொறுக்கியும் தொடர்ச்சியா செஞ்சுட்டு வராங்க. அதற்கான வேலையை வந்து நம்ம தெளிவா பார்த்திருக்கோம். இதன் அடிப்படையில இந்த நாம் தமிழர் கட்சியை உருவாக்கி இருக்கக்கூடிய முத்துக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய இறப்பை இன்னைக்கு வரைக்கும் அந்த கொலையிலேயே இன்னைக்கு வரைக்கும் ஏகப்பட்ட பேருடைய பெயர்கள் அடிபட்டு இருக்கு. அதற்கான விடிவே தெரியாத போது இறந்ததுக்கு பிறகு விதவையாக இருக்கக்கூடிய முத்துக்குமாருடைய வீட்டுக்காரமா இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்களுக்கு நடுராத்திரி பன்னெண்டரை மணிக்கு போனை போட்டு டார்ச்சர் பண்ணவன் இந்த சீமான் அப்படிங்கிற ஒரு உண்மையை இவர் வந்துகிட்டு இந்த சூர்யா பொது வெளியில போட்டு உடைச்சிருக்கிறா. அப்படி இத இவனுக அறம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மூன்று எழுத்து வார்த்தைகளை பொழுதனைக்கும் கூச்சமே நாம் சொல்லக்கூடிய இந்த கேடுகெட்ட எச்சங்கள் முதல்ல இதற்கான விளக்கத்தை சொல்லணும். பன்னெண்டரை மணிக்கு எதுக்குடா ஒரு கணவரை இழந்த பெண்ணுகிட்ட போட்டு போனை போட்டு நீ டார்ச்சர் பண்ண,
இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. ம்?
அப்படி பண்ணினியா அப்படி இல்லையாடா அப்படிங்கிறது முதல் கேள்வி. இதுக்கு சீமான் பதில் சொல்லணும். ரெண்டாவது, அந்த பெண்ணுடைய தகப்பனார் என்ன பண்ணிருக்கானா, இவன் என்னடா பெரிய நாதாரி பயலா இருப்பான் போலக்கு, எப்ப பார்த்தாலும் நம்ம ஏற்கனவே கணவனை இழந்திருக்கக்கூடிய ஒரு கொடுமையான மனநிலையில, அதுவும் கணவன் இயற்கையா செய்ய கொலை இறக்கல, ஒரு கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த துன்பம் எந்த அளவுக்கு வேதனை இருக்கும், அந்த சூழ்நிலையில இவனுக்கு வந்து பன்னெண்டரை மணிக்கு போனை போட்டு டார்ச்சர் பண்றானே இந்த ராஸ்கல்னு சொல்லிட்டு அவங்க எந்த அளவுக்கு மனக்கசப்பலும் மனக்குமுறலும் இருந்திருப்பாங்க. அந்த நேரத்துல தான் இவர் அவர் அவங்க அப்பா என்ன பண்ணிருக்காருன்னா, சரி இந்த நான்சென்ஸுக்கு பதிலாக இந்த நான்சென்ஸ் இருந்துட்டு போடுன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த சாட்டா மாமா பயலுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அது அப்போ இவங்களுடைய பர்சனலா முடிஞ்சு போச்சு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன உண்டாகுதுன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவனுக்கும் இந்த சாட்டா மாமா பயலுக்கும் இந்த சீமானுக்கும் ஏகப்பட்ட உரசல்கள் உண்டாகிருக்கு. குறிப்பா சீமான் சொல்லக்கூடிய எந்த ஒரு பேச்சையுமே சாட்டா மாமா பைய கேட்கவே மாட்டான். அதனால அந்த சீமானுக்கு பயங்கரமான மண்டை குடைச்சல், இவனை கண்டாலே பயங்கரமான டென்ஷனா இருக்கும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அங்க இவர் வந்துகிட்டு அந்த முத்துக்குமாரோட ஒய்ஃபை வந்துகிட்டு இவருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய காரணத்திற்காக இவன் வந்துகிட்டு நிறைய விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்கிற ஒரு வார்த்தையை, ஒரு தவறான ஒரு தவறான வார்த்தையோ சரியான வார்த்தையோ, இது ஒரு பர்சனலான வார்த்தையை பாலிடிக்ஸா மாத்தக்கூடிய அந்த வார்த்தையை சூர்யா சொன்னதும் கண்டனத்துக்கு உரியது தான். ஆனா இவன் வந்துகிட்டு சொன்ன வார்த்தை, நான் வந்துட்டு சூர்யா பொண்டாட்டிட்டியா பேசினேன் அப்படி பேசும்போது நீ வந்துகிட்டு இந்த இடத்துல சாட்டையுடைய வீட்டுக்காரமா பழைய முன்னாள் நம்ம முத்துக்குமார் அவர்களுடைய ஒய்ஃபா இருக்கக்கூடிய காரணத்தினால நீ பன்னெண்டரை மணிக்கு போன் போட்டு காரணம் எல்லாம் ஒரு விதமான அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருந்துட்டு போட்டுங்கிற எண்ணத்துக்காக தான் நீ பேசினியா அப்படிங்கிற கேள்வி இதுல ரெண்டாவது வருது. அப்படி இல்லைன்னு மறுப்பதற்கான யோக்கியதையை இவன் பொது வழியில வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அவங்க ஒரு ஒருத்தருடைய மனைவி, சாட்ட மாமா பையனுடைய மனைவிங்கிறத நான் சொல்ல வரல, அவங்க ஒருத்தருடைய மனைவி. இந்த இடத்துல பெண்ணுடைய மாண்பை வந்து எந்த ஒரு வார்த்தையுமே நம்ம குலைச்சிடக்கூடாது. அதன் அடிப்படையில நீ போன் போட்டது உனக்கு உண்மையா இருக்கு, அந்த காரணத்துக்காக தான், இவனுக்குரிய மனைவியாக இருக்கின்ற காரணத்துக்காகத்தான் இவன் பண்ணக்கூடிய அத்தனை ஒழுசத்தனத்தை நீ சகிக்கிறியா அப்படிங்கிற கேள்விக்கு இவன் பதில் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்களா அப்படிங்கிறத நம்ம போய் பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் அடிமை சேவகம் செஞ்சுக்கிட்டு அவனுங்க போடக்கூடிய எச்ச எலும்பு எலும்பை வந்து கடிச்சு தின்னுக்கிட்டு இருக்காங்கிற காரணத்தை நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தோம். இவனுக்கு B team B team B team பல தடவை சொன்னோம். ஆனா இவனுக்கு தான் பெரிய நெய்யில புடிச்ச வெண்ணைய மாதிரி அப்படி கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. ஆனா இது அனைத்துமே அப்பட்டமான உண்மை அப்படிங்கிறத இந்த சூர்யா வந்து சொல்லிட்டா. அப்படி அமர் பிரசாத் ரெட்டி தான் வந்துகிட்டு இவனுக்கு பயங்கரமான க்ளோஸ், அதனால மாவீரர் தினம் வந்து கொண்டாடணுங்கிற ஒரு காரணத்துக்காக திருச்சியில இருக்கக்கூடிய மத்திய அரசுடைய இடம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த ஜி ஸ்கொயர் இருக்கக்கூடிய இடத்த இவனுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லி எல்லாருமே கேள்விக்கு உட்படுத்தும் போது இந்த சாட்டை மாமா பைய போயிட்டு அந்த அமர் பிரசாத் ரெட்டி காலில் விழுந்து கதறி கண்ணீர் விட்டு எங்களுக்கு எப்படியாவது இந்த இடத்த வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அங்க இருந்த அமைச்சர்கள் மூலமா இந்த அண்ணாமலை தான் வந்துட்டு இவனுக்கு இந்த இடத்த வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி இந்த சூர்யா வந்து போட்டு உடச்சிட்டா. அப்படி அப்போ பொது வெளியில வந்துகிட்டு பிஜேபி நீ பேசக்கூடிய பேச்சு எல்லாமே அப்போ அப்பட்டமான மிகப்பெரிய கேவலமான ஒன்னா நம்பர் ஒழுசுத்தனமான பேச்சு, நீ பண்றது எல்லாமே நடிப்புங்கிற விஷயம் இதுல இருந்து தெரிஞ்சிருக்கு. இதை சீமான் வெண்ண இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த வெண்ணைய பெரிய மாவீரர் மயிறு ஐம்பத்தி நாலு இன்ச்சுங்கிற மாதிரி நெஞ்ச வடச்சுக்கிட்டு வந்து நின்று பேசின இல்ல, நீங்க பண்ணிருக்கிறது ஃபுல்லா பிஜேபி காரன் சூவ நக்கி தான் அந்த இடத்த நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு சூர்யா வந்துட்டு வெளியில சொல்லியிருக்காரு. இதை நீங்க மறுக்கிறதுக்கான துப்பு முதல்ல உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை நீங்க மறுக்கணும் அப்படிங்கறதா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தேவையில்லாம இந்த சர்ச்சை வெளி வெளியில போயிட்டு இருக்கும்போது டெய்லி பன்னெண்டரை மணிக்கு சூர்யாவுக்கு, திருச்சியில் இருக்கக்கூடிய சூர்யாவுக்கு, அதாவது பிஜேபியின் ஓபிசி முகம், சூர்யா யாரா வேணா இருந்துட்டு போகட்டும், அந்த சூர்யாங்கிறது திருப்பி திருச்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி முகத்துக்கு இரவு பன்னெண்டரை மணிக்கு நீ போனை போட்டு எதுக்கு நீ டார்ச்சர் பண்ற? உனக்கு போன் போடக்கூடிய நேரமே அது ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி பன்னெண்டரை மணிக்கு மேல நீ எதுக்கு போன் போட்ட? அந்த போன் போட்டதுக்கான ரீசனை நீ முதல்ல வெளியில சொல்லணும்னு நாம சொல்றோம் இல்லையா, அவரே கேட்கிறா அப்படி. ஏன்னா பன்னெண்டரை மணிக்கு மேல ஏதாவது போன் பண்ணினா ஏதாவது இந்த ஏதாவது ஏட்டிக்கு பூட்டியான வார்த்தைகள் வரும், அந்த விஷயத்தை நீ வெளியில கொண்டு வந்து விட்டு இப்ப இருக்கக்கூடிய அம்பலப்பட்ட விஷயத்தை வந்து நியூட்ரலைஸ் பண்ணிடலாங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் இவன் போன் போட்டாங்கிற காரணத்துக்காக இவர் வந்து அப்பட்டமா இவங்க வந்து பண்ணிருக்கக்கூடிய ஒன்னா நம்பர் ஒரு சீட்டிங்கான வேலை தான் இவன் போன் போட்டதுன்னு சொல்லி சூர்யா சொல்லியிருக்கா. அப்படி இதுக்கு இவங்க முதல்ல மறுக்கிறாங்களா அப்படிங்கறத முக்கியமான விஷயம். ஆகவே நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இவன் ஒன்னா நம்பர் சீட்டிங் ஃபெலோஸ். இந்த நாம் தமிழர்ங்கிற கட்சி வந்துட்டு ஒன்னா நம்ம தமிழா தமிழ்நாட்டுல மக்களை வந்துட்டு காட்டி கொடுக்கறதுக்குன்னு, எலும்பு பொறுக்கிறதுக்குன்னு, தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்வதற்குன்னு விளைவிக்கக்கூடிய கட்சின்னு சொல்லி நாம ஒரு நூறு வீடியோ போட்டிருப்போம். இப்பையும் இவனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் இவனுக்கு அம்பலப்பட்டுட்டே இருக்கிறது. இவங்க ஒரிஜினலா இவங்க ஆர்எஸ்எஸ் உடைய பி டீம், பிஜேபியுடைய பி டீம்ங்கிறத இந்த இடத்துல நிரூபிச்சிருக்காங்க. இவனுங்களை முதல்ல நம்மளை வந்துகிட்டு இவனுங்களை அப்புறப்படுத்துவது எப்படிங்கிறது இந்த நேரத்தில் நாம செய்யக்கூடிய வேலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காங்கிரஸுக்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்கு செலுத்துவதன் மூலமாகத்தான் இந்த மாதிரி அல்லு சில்லறைகளை விரட்டி விட முடியும். காங்கிரஸ் மட்டும் இப்ப கவர்மெண்ட்ல வந்து உட்காரட்டும், இந்த நாம் தமிழருங்கிறவன் ஃபுல்லா இருக்கக்கூடிய இடம் அத்தனை பயல்களுமே ஜெயிலுங்கிறது இதன் மூலமா உறுதியாயிருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?